இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சூப்பரான கிரைம் இன்வெஸ்டிகேஷன் மூவியை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த படம் ரெண்டாயிரத்தி பதினாறுல மலையாள சினிமால வெளியான vettah அப்படிங்கிற படம். இந்த படத்துல மஞ்சு வாரியரும் இந்திரஜித்தும் லீடிங் ரோல்ல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ஒன்லைனர் என்னன்னா, நடிகை மஞ்சு வாரியரும் இந்திரஜித்தும் போலீஸ் ஆஃபீஸர்ஸா இருக்காங்க. அப்போ ஒரு ஃபேமஸான நடிகை மிஸ் ஆயிடுறாங்க. அவங்க நைட்டு பார்ட்டிக்கு போயிட்டு திரும்பும் போது தான் மிஸ் ஆயிடுறாங்க. அந்த நடிகை மிஸ்ஸிங் கேஸை போலீஸ் ஆஃபீஸர்ஸான மஞ்சு வாரியரும் இந்திரஜித்தும் விசாரிச்சு சிசிடிவி ஆதாரங்கள்லாம் வச்சு ஒருத்தனை அரெஸ்ட் பண்றாங்க. ஆனா அவன் அந்த மிஸ்ஸிங்க்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி என்னென்னமோ பேசிட்டு இருக்கான். கடைசியில அவன் அந்த மிஸ்ஸிங்கை பத்தி சொல்லும் போது நிறைய த்ரில்லான மூமெண்ட்ஸ்லாம் வர ஆரம்பிக்குது. உண்மையிலேயே அந்த நடிகைக்கு என்ன ஆச்சு, அந்த நடிகை கடத்தப்பட்டாங்களா இல்லை என்ன காரணத்துக்காக கடத்தப்பட்டாங்க அப்படிங்கிறத வச்சுதான் இந்த படத்தோட மீதி கதை அமையும். இந்த படம் ரொம்பவே த்ரில்லா போகும். முக்கியமா இந்த படத்தோட கிளைமேக்ஸ்ல நம்மளால யூகிக்க முடியாத அளவுக்கு இருக்கும். நீங்க தமிழ் டப்ல சூப்பரா ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் மூவி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த படத்தை கண்டிப்பா ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த படம் அமேசான் ஓடிடியில் அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரியான ஷார்ட்டான மூவி ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணி விட்டுருங்க.